போட்டான்ல, எல்லாத்துலயும் போட்டான்ல.
தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் மாநில மாநாட்டின் முடிவின் அடிப்படையில் தமிழ்நாடு முழு முழுக்க இருக்கக்கூடிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் மின்னா மின் வாரியத்தில் வேலை செய்கிறார்கள். அது ஒரு பகுதியாக வடசென்னை அனல் மின் நிலையத்தில் எட்நூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக இங்கு வேலை செய்து வருகிறார். தமிழக அரசு கடந்த தேர்தலின் போது மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி மூணு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாண்டுகள் வேலை செய்யக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் நிரந்தரம் செய்வோம் என்ற வாக்குறுதி அவர் அளித்துள்ளார். தற்போது நாலரை ஆண்டு முடிந்துவிட்டது. ஆனால் இன்று கூட எந்தவித நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கவில்லை என்பதை கண்டித்தும் மின்னூழியர் மத்திய அமைப்பின் மாநாடு முடிவின் அடிப்படையிலும் இன்றைக்கு தமிழகம் முழுக்க அனைத்து மேற்பார்வை பொறியாளர் அலுவலகங்கள் முன்பாலும் இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் வாயிலாக தொழிற்சங்கத்தின் சார்பில் கூறுவது என்னவென்றால், இந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக தொடர் போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும் என்பதை இந்த போராட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் சார்பில் நடத்துகின்ற இந்த போராட்டம் என்பது மேட்டூர், தூத்துக்குடி, வடசென்னை அனல் மின் நிலையம் போன்ற மின் நிலையங்கள், நீர்மின் உற்பத்தி, அனைத்து மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் போன்ற இடங்களில் நடைபெறுகின்றது. எங்களது ஒற்ற கோரிக்கையை பணி நிரந்தரம்தான். அரசு இதை நிறைவேற்றவில்லை என்றால் வருங்காலத்தில் தொடர் போராட்டம் வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சலில்குமார், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடியு.